Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode 451 subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் என்னைக்காவது வேறு யாராவது விடுற புரடாவை நம்பியிருக்கீங்களா? அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டியிருக்கீங்களா? இந்த சினாரியோவை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்படி நீங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே ஒரு அமானுஷமான பிரச்சனையாக இருந்ததுன்னா அப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வில் அப்படிப்பட்ட ரொம்பவும் சுவாரஸ்யமான சம்பவம் தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. வெல், இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற நிகழ்வு நம்மளுக்கு ஆம்பூர்லேருந்து அராஃபத் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காருங்க. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருக்கு 8 வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததாக வந்து சொல்லியிருக்காரு. சரி, கதையுடைய ஸ்டார்டிங்லேருந்தே வர ஆரம்பிப்போமே. அராஃபத் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் 7th standard படிச்சுக்கிட்டு இருந்தாரா. அவங்க அக்கா வந்து பார்த்திங்கன்னா 9th standard படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய வீட்டில் எத்தனை பேருன்னு கேட்டிங்கன்னா அவங்க அப்பா அம்மா, அதுக்கப்புறம் அவங்க அக்கா, இவர் 4 பேர் மட்டும் தான் ஒரு குடும்பமாக வாழ்ந்து வராங்க. ஸோ எல்லா குழந்தைகள் மாதிரியும் அராஃபத்தும் அவங்களுடைய அக்காவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஏஜ் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து தான் வளர்றாங்க. இவங்களுடைய லொக்காலிட்டியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-25 பசங்க இருக்காங்களாம். ஸோ எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு அவங்களுடைய டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த மாதிரி ஒரு சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒரு ஏரியாவில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் வந்து நம்ம ஏஜ் குரூப் பசங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளை விட ஒரு 2-3 வயசு பெரிய பசங்க இருப்பாங்க, அண்ணானுவோம் அக்கா அப்படின்னுவோம், அவங்க கூடயும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி வயசில் நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு தான் தோணும். அவங்க சொல்கிறத வந்து அப்படியே மெய் மருந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இந்த பெரிய பசங்க இருக்காங்க இல்லையா, சம்டைம்ஸ் வந்து புரடா விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அராஃபத்துக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த அமானுஷங்கள் மேலே பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட், அவங்க அக்காவுக்கும் பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் சேரும்போது விளையாடும் போது விளையாடி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க இல்லையா உட்காந்து, அந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் அராஃபத்தும் அவங்களுடைய அக்காவும் இந்த மாதிரி பேய் கதைகளை சொல்லி எல்லாருக்கும் என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ நம்ம எப்படி இந்த சேனலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி தான் அவங்களும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிற கதைகள்லாம் புக்கில் படித்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமே ஜாலியாக ஃபன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் என்னென்னா அவங்கள விட பெரிய பசங்க, பெரிய பேட்ச், அதாவது காலேஜ் போகிற பசங்களாம் அவங்களுடைய லொக்காலிட்டியில் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. விளையாடி முடிச்சுட்டு அவங்களும் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காரும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா பசங்க கிட்ட சொல்கிற மாதிரி அவங்கக்கிட்டேயும் வந்து பேய் கதைகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கதைகளை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பசங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னடா நீங்கள் கதைகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நாங்கள்லாம் எங்கே எப்படி இருக்க வேண்டியவங்க, இப்போ இங்கே ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருக்கோம், நாங்கள்லாம் சும்மா பேய் கூடிய லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்டு வந்தவங்கடா, நிறையா இந்த மாதிரி அன்எக்ஸ்ப்ளோர்டு பிளேசஸ்க்கு போயிட்டு நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், பேய்களை வந்து கண்டுபிடிப்போம், பேய்ங்க கூடிய லஞ்சு டின்னர்லாம் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி பல ஒரு புரோட்டாக்களை வந்து அவுத்து விட்டுருக்காங்க. ஸோ இவங்களும் அதாவது அராஃபத் அவங்க அக்காவும் அப்படியே மெய் மருந்து அப்படியானா அப்படியானா அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு தான் ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக. இவங்க வந்து போயிட்டு அந்த பெரிய பசங்கிட்ட, சரிண்ணா எப்படிண்ணா நீங்கள் அந்த இடத்துல பேய் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க கவுண்டமணி சார் ஸ்டைலில், டே கோமட்டி தலையா எப்படி தெரியுமா, அதாவது நம்மக்கிட்ட ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குடா, அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நான் அங்கே இடத்துல போயிட்டு அந்த எக்யூப்மெண்ட்ஸை ஆன் பண்ணி நீ இங்கே இருக்கிறியா அப்படின்னு கேட்டால் பேய் என்னுடைய ஃப்ரெண்டு மாதிரியே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லும்டா, அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தான் அந்த இடத்துல பேய் இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் பேய் கூடயே நாங்கள் லஞ்ச் டின்னர் சாப்பிடுவோம் அப்படின்னு வேற அவுத்து விட்டுருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னே தெரியல, அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. இவங்க மேலும் மேலும் அதை பற்றி கேட்டுக்கிட்டு, சரிண்ணா நம்ம ஊரில் அந்த மாதிரி ஒரு இடம் இருக்கானா, நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு போக முடியுமா, லைவாக வந்து எங்களுக்கு பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பசங்க, டேய் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் ஆகிறதுக்கு லைவாக உங்களுக்கு காட்டுறதுக்கு நான் உங்களை அங்கே கூப்பிட்டு போகணுமா, போங்கடா, கதை சொல்கிறதே பெரிய விஷயம், இதில் வேறு லைவாக வேறு கூப்பிட்டு போக சொல்கிறாங்க, காது இதெல்லாம் திருப்பிடுவேன். அப்படி ஏதாவது ஒரு இடம் இருக்குன்னா இங்கே ஊருக்கு வெளியே வந்து ஒரு வீடு இருக்குடா, அந்த வீட்டில் வந்து போய் பாருங்கடா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரு சென்டென்ஸ், அதாவது ஊருக்கு வெளியே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்கிற சென்டென்ஸ் வந்து அராஃபத் அவங்களுடைய அக்காவுடைய மனசில் ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு போய் என்னதான் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லிட்டு அதோடைய இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னமும் அதிகமாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடை பற்றியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த வீடை பற்றியே டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த பெரிய பசங்க வந்து டெய்லியும் டெய்லியும் வந்து இவங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட காட்ட இன்னும் கொஞ்சம் அதிகமாக புரடா விடுறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு நம்பிட்டு அராஃபத் அவங்க அக்காவும் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த வீட்டுக்கு போகணும், நைட் டைமில் போகணும், அந்த வீட்டில் போயிட்டு பேய் இருக்குதா இல்லையா அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஆனால் நம்ம ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான், நம்மளுக்கு அங்கே போகிறதுக்கு ரொம்ப பயம், நம்மளால் போகவும் முடியாது, அப்பா அம்மாவும் அலோவ் பண்ண மாட்டாங்க, எப்படி நம்ம நைட் டைமில் அங்கே போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்தது. ஸோ ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே ஃபேமிலியாக போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அராஃபத்துக்கும் அவங்க அக்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டைமு. ஸோ அதுவும் ஹாஃப் இயர்லி எக்ஸாம் நினைக்கிறேன். அந்த மாதிரி எக்ஸாம் டைமாக இருக்கும்போது போக வேணாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அக்கா என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் வந்து தம்பியை பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவையும் வந்து ஃபங்க்ஷனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அக்காவும் தம்பியும் மட்டும் வந்து தனியாக இருக்கிறாங்க. அதாவது 2 நாள் வந்து தனியாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அக்காவும் தம்பியும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இது சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம கூட வேறு யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டு அவங்க கிட்ட ஒரு 5-6 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க அந்த 5-6 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், உண்மையிலேயே வந்து பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அந்த பேய் எப்படி இருக்குதுன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு புரடா விட்டுருக்காங்க.
இதெல்லாம் கேட்டு அந்த பசங்களும் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு இருக்காங்க. அப்படியா, இது வரைக்கும் நீங்கள் கதையில தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உண்மையிலேயே பேய் இருக்குதா, கண்டிப்பாக அதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு 4-5 பேர், அதில் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 5 பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 5 பேர் இன்ட்ரெஸ்ட் ஆகுறாங்க. ஸோ ஃபைனலாக அராஃபத், அவங்க அக்கா, அதுக்கப்புறம் அந்த 5 பசங்க எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த 5 பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10th படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க ஃபேமிலியில் வந்து ஏதேதோ போய் சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்க. அம்மா இந்த மாதிரி அந்த பையன் வீட்டுக்கு போகிறோமா, நான் வந்து போயிட்டு குரூப் ஸ்டடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தனும் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு மாற்றி மாற்றி போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும், வெளியே போயிட்டு அந்த ஒரு வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு இந்த 7 பேரும் அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கரெக்டாக அங்கே நடந்து போகிற பாதையே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரொம்ப வருஷமாக அந்த பாதையை யாரும் யூஸ் பண்ணாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முள் இதெல்லாமே இருந்ததா, அது மாதிரி பாத்துவே இருக்கும் இல்லையா, அதாவது நடந்து போனால் நம்மளுடைய காலடி தடம் பதிஞ்சு அந்த பாதையை வந்து கொஞ்சம் ஒத்தையடி பாதையாக தெரியும்ல, அந்த மாதிரி வந்து இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதை மூடின மாதிரி தான் இருக்குது. சரி, அந்த பாதையில் வந்து இவங்களும் நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சுத்தமாக லைட்டே கிடையாது. 2-3 டார்ச் லைட்டை வச்சு மட்டும் இவங்க வந்து பார்த்து வெளிச்சத்தில் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் ஒரு வீடு வந்து இருக்குங்க. அதாவது ஒரு பால் அடைஞ்ச வீடு. கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களாக அந்த வீட்டில் யாருமே இல்லைனா எப்படி பால் அடைஞ்சு போயிருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. வீட்டுடைய செவர்களுக்குள்ளெல்லாம் மரம் வந்து அப்படியே வளர்ந்துருக்கு. ஸோ அந்த ரூட்டெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரூட்டெல்லாம் வந்திருக்கு. ஸோ இதை வீடு பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது, வெளியிருந்தே பயங்கரமாக இருக்கேடா. இது வந்து பெரிய வீடும் கிடையாது, சின்ன வீடும் கிடையாது, ஆனால் நார்மலான ஒரு வீடு. ஆனால் ஒரு 2 ஃப்ளோர் வச்ச மாதிரி ஒரு வீடாக இருக்குது. சரி, இந்த வீட்டுக்குள்ளே போகலாமா வேணாமா அப்படின்ற பயம் அராஃபத்துக்கு வந்து வருது. ஆனால் அவங்க அக்கா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. டேய் சும்மாரா, பயப்படாதடா, வாடா போய் பார்க்கலாம், ஒன்றாகாதுப்பா. அந்த அண்ணனுங்கெல்லாம் போய் பார்த்தாங்க, என்னென்னமோ வச்சு டெஸ்ட்டெல்லாம் பண்ணாங்க, லஞ்சு டின்னர்லாம் சாப்பிட்டேன்னு வேறு சொன்னாங்க. நம்ம போய் தான் நான் பார்க்க போகிறோம், நம்மளுக்கு என்னடா ஆக போகுது, வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா தைரியம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 பசங்களும் வந்து அந்த வீட்டு ப்ரெமிசஸ்க்குள்ளே என்டர் ஆகுறாங்க. கரெக்டாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடு உள்ளே இருக்குது, வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்குது, கேட்டு வந்து உடஞ்ச நிலையில் இருக்குது. கரெக்டாக அந்த காம்பவுண்ட் சுவரை தாண்டி ஒரு காலடி எடுத்து வச்ச உடனே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு நாய் வந்து நிற்குது. அந்த கருப்பு கலர் நாய் வந்து ஊளையிடுதுங்க. அந்த நாய் ஊளையிடுறத பார்த்தே இவங்க எல்லாரும் ரொம்ப பயந்துடுறாங்க. அப்பயும் அராஃபத் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி நாயெல்லாம் ஊளையிடுது, அதுலேயும் கருப்பு கலர் நாய் வந்து ஊளையிடுது, அப்படி நம்ம ஏதாவது காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நாய் ஊளையிட்டா நம்ம வந்து அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வாங்க திரும்பி போயிடலாம் அப்படின்னு வந்து கூப்பிட்றான். அதுக்கு அவங்க அக்காவும் சரி மற்ற பசங்களும் சரி, டே பயந்தாங்கோலி எவனை கூப்பிட்டு வந்தான் பாரு, ரொம்ப தலைவலியாக இருக்குது, கம்முன்னு வரியா இல்லைன்னா உத வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொன்னால் கேட்கவா போகிறீங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அராஃபத்தும் மற்ற பசங்களும் அவங்க அக்காவும் எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ளே மெது மெதுவாக போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போக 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 என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளேருந்து பயங்கரமான ஒரு துர்நாற்றம் வர ஆரம்பிக்குதுங்க. எந்த மாதிரி ஒரு துர்நாற்றம் அப்படின்னா, அந்த மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே ஒரு 100 எலி செத்து கிடந்தா எப்படி நாத்தடிக்குமோ அந்த மாதிரி நாத்தடிக்குது. என்னடா இது இவ்வளோ நாத்தடிக்குது, இந்த நாத்தமே எனக்கு பயங்கரமான ஒரு தலைவலியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அராஃபத் அவங்க அக்கா சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன் போயிடலான்னு, இப்போ கூட ஒன்றும் இல்லை வா போயிடலாம் அப்படின்னு சொல்லி அராஃபத் சொல்கிறாப்புல. டேய் இவன் வேற ஒருத்தன், இவன்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது போல இருக்குது, சரி வாடா சைலண்ட்டாக போகணும்டா, அப்போ தான்டா பேய் இருக்கும், இல்லைன்னா பேய் எங்கேயாவது ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை வச்சு மெதுவாக அந்த வீட்டு பக்கத்தில் போகிறாங்க. அந்த வீட்டுடைய டோரை வந்து லைட்டாக கையை வைக்கிறாங்க. கையை வச்சா ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகுதுங்க. அதாவது ஆல்ரெடி அந்த டோர் ஓப்பனாக தான் இருக்குது, உள்ளே எதுவும் லாக் எதுவும் போடல, வெளியும் லாக் போடல. கையை வச்ச உடனே ஓப்பன் ஆகிடுச்சு. ரொம்ப வருட காலமாக அந்த வீட்டுக்குள்ளே யாரும் வராத ஒரு காரணத்தினால அந்த டோர் திறக்கும் போதே ஒரு சவுண்டு, அதாவது ஒரு பழைய காலத்து பேய் பங்களாக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல், ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சவுண்டு வருதுங்க. இந்த சவுண்டு இவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வைப்பு கொடுக்குது. கரெக்டாக உள்ளே போனோன்னா ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே ஒற்றை ஒற்றையாக இருக்குது, எல்லா ஒற்றையும் வந்து பிரித்து போடுறாங்க. இவங்க அப்படியே மெதுவாக வீட்டுக்குள்ளே நடக்கிறாங்க. டார்ச் லைட்டை வச்சு எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. அந்த வீடு வெளியே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவும் பாழடைஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளே போன உடனே ஒரு சின்ன பங்களா டைப்புன்னே சொல்லலாமே. அதாவது வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிக்கட்டு வச்சுருக்கு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, அதுக்கப்புறம் அதே படிக்கட்டில் வந்து செகண்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு சில ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்படி தான் அந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் வீடு வந்து ஒரு சின்ன வீடு தான், ஆனால் அந்த மாதிரி ஒரு டிசைனில் கட்டியிருக்காங்க. என்னடா இவ்வளோ நல்லா கட்டின வீடை யாரா விட்டுட்டு போனது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் யாரோ ஓடுற மாதிரி இவங்களுக்கு வந்து சவுண்டு கேட்குது. என்னடா இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் யாரோ ஓடுறாங்களே, ஒருவேளை இந்த வீட்டுக்குள்ளே யாரோ இருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பொறுமையாக யார் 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 அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக அந்த படிக்கட்டு மேலே ஏறி நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து போகிறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு ஒரு ஒரு ரூம் கதவாக திறக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ரூம் இருக்குது. 2 ரூம் கதவை திறக்கிறாங்க, யாருமே இல்லை. 3வது ரூம் கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ளே யாரோ இருக்கிற மாதிரி சவுண்ட், அதாவது அந்த ரூமுக்குள்ளே யாரோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் எப்படி சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி வந்து சவுண்டு கேட்டிருக்கு. இவங்க அந்த டோரை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா அந்த ரூமுக்குள்ளே யாரும் இல்லை. இந்த 7 பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே தான் இருக்காங்க. பட்டுன்னு பின்னாடி யாரோ இவங்க பின்னாடி யாரோ ஓடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு. யார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா யாருமே கிடையாது. ஸோ இந்த 7 பேரும் என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒரே ரூமில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் இந்த கோஸ்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேராக பிரிவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ 7 பேர் இருக்காங்க. 7 பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அராஃபத் ரொம்ப சின்ன பையன், மற்றவங்கலாம் ஒரு 10th 11th படிக்கிற பசங்க. ஸோ ரெண்டு ரெண்டு பேராக பிரிவோம். அராஃபத் வந்து ஒரு டீமில் இருக்கட்டும், ஒரு டீமில் மட்டும் 3 பேராக இருப்போம், வாங்க பிரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 டீமாக பிரிகிறாங்க. ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க, இன்னொரு அராஃபத்து, அதுக்கப்புறம் அவங்க அக்கா, அதுக்கப்புறம் இன்னொரு பையன் இருக்கான் இல்லையா, 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே அப்படியே வந்து பார்க்குறாங்க. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு வெளியே ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது அந்த வீடை சுற்றின காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒன்று நடந்து போகிற மாதிரி தெரியுது. இவங்க பயத்தில் அப்படியே அந்த ஜன்னலில் உத்து பார்த்தா காம்பவுண்டுக்கு மேலே ஒரு கருப்பு பூனை வந்து பார்த்திங்கன்னா நடந்து போய்கிட்டு இருக்கு. இப்பயும் அராஃபத் என்ன சொல்கிறாருன்னா, பூனை நடந்து போகுதுக்கா, அதுவும் கருப்பு கலர் பூனை நடந்து போகுது, ஏன் இந்த கருப்பு கலரையே வெளுக்கிறாங்க, நம்மளும் வந்து கருப்பு தானே, ஏன் கருப்பு இந்த அமானுஷமெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அராஃபத் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த கருப்பு கலர் பூனை போதுக்கா வா போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. டேய் சும்மாடா, அதெல்லாம் ஒன்றுடா, பூனை சும்மா போய்கிட்டு இருக்கு, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்திக்கிட்டு வா நம்ம அப்படியே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக இந்த 3 ரூம் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 3 ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் 3 ரூமோடைய டோருமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. என்னடா இது, நம்ம டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு தான் போனோம், ஆனால் 3 ரூமோடைய டோருமே க்ளோஸாக இருக்கே அப்படின்ற ஒரு சந்தேகம் இவங்க 3 பேருக்குமே வர ஆரம்பிக்குது. சரி மெது மெதுவாக ஒரு ஒரு ரூம் டோராக ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரூம் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ரூம் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கேயும் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது ரூம் டோரை ஓப்பன் பண்ண அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. மூணாவது ரூம் டோரை ஓப்பன் பண்ண உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர வயதான ஒரு பெண்மணி உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தது. அதாவது ஒரு உருவம் வந்து தெரிஞ்சுதுங்க. ஸோ அந்த பெண்மணி வந்து நார்மலாக உட்காந்துக்கிட்டு இல்லை, ஒரு பூனை, அதாவது அந்த கருப்பு பூனை வெளியே பார்த்தாங்க இல்லையா, அந்த பூனையை பிடிச்சி அப்படியே கடிச்சு தின்னுக்கிட்டு, அதாவது உயிரோடு இருக்கும்போது கடிச்சு தின்னுக்கிட்டு இருந்தா எப்படி தின்னுக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி வந்து தின்னுக்கிட்டு இருக்குங்க. அப்படியே ரத்தம்லாம் அந்த பூனையுடைய இதுலேருந்து ஒழுகிட்டு இருக்கு, அந்த பூனையோட உடம்புலேருந்து ஒழுகிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே பசங்கள்லாம் பயந்துடுறாங்க. பயந்துட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய கதறல் சத்தத்தை கேட்டு மேலே போனாங்க இல்லையா, 2 பேட்சாக போனாங்களா, மேலே ஒரு பேட்ச் கீழே ஒரு பேட்ச், எல்லாருமே வந்து குடுகுடுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இவங்க கத்திட்டு அந்த ஷாக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா கண்ணு மூடி அப்படியே அதே இடத்துல நின்றுடுறாங்க. எல்லாரும் ஓடி வந்து என்னாச்சு அப்படின்னும் போது இங்கே பாருங்க, ஏதோ இந்த பொம்பளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்க மூஞ்சியை பார்க்குறாங்க. இங்கே எங்கடா பொம்பளை இருக்குது, எந்த பொம்பளையும் இல்லைடா, இங்கே இருக்கிற ஒரே பொம்பளை உங்க அக்கா தான்டா அராஃபத் அப்படின்னு சொல்லிட்டு அராஃபத்தே வந்து கலாய்க்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படி பயந்து சவர, எதுவும் இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7 பேருடைய முதுகில் அட் அ டைமில் யாரோ டமால் டமால்னு அடித்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. இவங்க அப்படியே வழியில் ஐயோ யாரா அடிச்சதுன்னு திரும்பி பார்க்குறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. டேய் என்னடா நீ அடிச்சா நீ அடிச்சா அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை நாங்கள் யாருமே அடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம யாருமே ஒரு ஒருத்தர் அடிச்சுக்கல அப்படின்னா நம்மளுடைய முதுகில் யார் அடிச்சுட்டு போனது அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே வெளியே எட்டி பார்க்கும்போது மேலே யாரோ சின்ன குழந்தை ஓடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. ஏன்னாடா இது சின்ன குழந்தை ஓடுற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி அவங்க மெதுவாக படிக்கட்டு மேலே ஏறி போயிட்டு செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா அந்த இடத்துல யாருமே கிடையாது. திடீர்னு கீழே இருந்து, அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அந்த பொம்பளை உட்காந்துக்கிட்டு இருந்ததுல அந்த ரூம்ல இருந்து அந்த குழந்தை அராஃபத் இங்கே வா அராஃபத் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. இந்த ஒரு வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அராஃபத்துக்கு மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கேட்டுச்சு. என்னடா இது அராஃபத் கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒன்றா இப்போ வந்து டிசைட் பண்ணிட்டாங்க, தனித்தனியாக பிரிஞ்சா ஆபத்து, நம்ம தனித்தனியாக பிரியக்கூடாது, எல்லாருமே ஒன்றா இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. டிசைட் பண்ணிவிட்டு எல்லாருமே ஒன்றா வந்து கீழே வராங்க. கீழே வந்து அந்த ரூமுக்குள்ளே பார்த்தா அந்த ரூமுக்குள்ளே யாருமே கிடையாது. திரும்பவும் இவங்க பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தை சிரிச்சுக்கிட்டே ஓடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. இந்த டைமில் தான் இவங்க எல்லாருக்குமே பயம் உண்டாகுதுங்க. டேய், இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குதுடா, நம்ம வந்து பேயை பார்க்கணுன்ற ஆசையில் வந்துட்டோம், ஆனால் இப்போது உண்மையிலேயே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே கீழே வராங்க. கீழே வரும்போது செகண்ட் ஃப்ளோரில் எல்லா கதவும் டமால் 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 அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. என்னடா இது எல்லா கதவும் அடிக்குது அப்படின்ட்டு எல்லாரும் மேலே அப்படி பார்க்குறாங்க. மேலே பார்த்தா அவங்க பார்த்த காட்சியை அவங்களால நம்பவே முடியலைங்க. இந்த காட்சியை சொல்லும்போது எனக்கு அப்படியே பயங்கரமாக புல்லரிக்குது. யோசிச்சு பாருங்கள், மேலே கரெக்டாக அந்த செகண்ட் ஃப்ளோருடைய செவுரு இருக்கும் இல்லையா, அது முன்னாடி வந்து ஒரு கட்டை மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல யார் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க ஒரு கிழவியை பார்த்தாங்கல்ல உள்ள அந்த ரூமுக்குள்ளே, அந்த கிழவி வந்து அந்த ஒரு உடன் ஃப்ளோர் மாதிரி இருக்குது. அந்த உடன் ஃப்ளோர் மேலே அது வந்து ஏறி நின்றுக்கிட்டு இருக்கு. ஏறி நின்று சும்மா நின்றுக்கிட்டு இருக்குல்ல, அதே மாதிரி அந்த கருப்பு கலர் பூனையை கடித்து உயிரோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மாதிரி அந்த ஒரு காட்சியை எல்லாருமே பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்குமே சரியான ஒரு ஷாக்கு. வாங்கடா ஓடலாம் இங்கிருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே ஓடுறாங்க. வெளியே ஓடும்போது தான் அவங்க ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. இந்த மாதிரி மெயின் டோர் வந்து க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பனாக தான் இருந்தது. ஆனால் இப்போது மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ண நிலையில் இருந்தது. இதை பார்த்த உடனே அங்கே இருந்த 7 பேரும் பயங்கரமாக பேனிக் ஆகுறாங்க. இதில் அராஃபத்துடைய அக்கா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஷிவர் ஆகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேய் பூதம் அமானுஷத்தின் மேலே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அவங்களுக்கு ரொம்பவும் பயம் ஜாஸ்தி. என்னதான் அராஃபத் பயந்தாங்க கூட அவங்க வந்து கொஞ்சம் தைரியமாக இருப்பானா, ஆனால் அவங்க அக்கா வந்து ரொம்ப பயங்கரமாக பயப்படுவாங்களாம். பயங்கரமாக ஷிவர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூட வர பசங்கள்லாம் பயப்படுறாங்க. அது ஆக்சுவலாக அவங்க அக்கா பண்ணுற ஆக்டிவிட்டிலாம் பார்த்துட்டு ஒருவேளை பேயினால இவங்க பொசஸ் பண்ணப்பட்டாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுறாங்கன்னா பாருங்களேன். சரி எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கதவை எட்டி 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 உதக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அந்த வீட்டுக்குள்ளே அநியாயத்துக்கான ஒரு ஆக்டிவிட்டி, அதாவது திடீர்னு யாரோ ஓடுறாங்க, திடீர்னு யாரோ வந்து பலார்னு அடிச்சுட்டு ஓடுறாங்க. அந்த இடத்துல வந்து 2-3 குழந்தைகள் வந்து சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி விஷயங்கள் ரெகுலராக அந்த 15 நிமிஷத்துக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. இவங்க பயத்தில் கதவை தட்டுறாங்க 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 தட்டிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கதவு வந்து டமால்னு யாரோ வெளியே இருந்து எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குதுங்க. இவங்க எல்லாரும் கதவுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. தட்டிட்டு கொஞ்சம் தூரம் வந்துடுறாங்க. ஸோ டமால்னு எட்டி உதைச்ச உடனே கதவு வந்து ஓப்பன் ஆகுது. யாருடா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு 4-5 பேர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க ஊரை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்குப்புறமாக ஏதாவது ஒரு வேலைக்காக போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. என்ன வேலைன்னு தெரில, ஒருவேளை ட்ரக் அடிக்கணும்னு வந்தாங்களா என்ன பண்ணணும்னு வந்தாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒதுக்குப்புறமாக போகிறது கரெக்டான ஒரு வேலை பண்ணுறதுக்காக போயிருக்க மாட்டாங்க. ஸோ 5 பேருமே அந்த இடத்துக்கு வராங்க. ஒரு 30-35 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆட்கள். அவங்க 5 பேரும் வந்துட்டு என்னடா பண்ணுறீங்க, என்ன இது பொம்பளை பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்ட உடனே சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த மாதிரி பேய் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நாங்கள் வந்து ரொம்ப பயமாக இருக்குண்ணா, என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அட் அ டைமில் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த 5 பேரும் என்ன பண்ண வந்தாங்கன்னு தெரியல, ஆனால் ஒரு நல்ல காரியம் பண்ணுறாங்க. அவங்க 5 பேரும் சரி வாங்க நாங்கள் வந்திருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சைலண்ட்டாக அப்படியே வந்து உங்களை வெளியே கூப்பிட்டு போய் விட்டுறோம், நீங்கள் அப்படியே போயிருங்க, இந்த இடத்துக்கு ஒன்று மேலே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயம் பொறுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 5 பேரையும், அதாவது இந்த 7 பசங்களையும் வெளியே கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து மெயின் ரோட்டில் வந்து விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ எல்லா பசங்களுமே ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கில் இருந்தாங்க. ஆனால் அராஃபத்தோடைய அக்காவுக்கு வேறு லெவலான ஒரு ஷாக்குன்னு சொல்லலாம். அவங்க வந்து பயத்தில் இன்னும் அவங்களுடைய உடம்புடைய நடுக்கம் வந்து போகாமல் பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க. உடனடியாக அராஃபத் என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்களுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்குப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்னது அக்காவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு அப்பாவும் அம்மாவும் வராங்க. வந்து பார்த்தா அது வரைக்கும் ஷிவரிங் நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, சரியாகலை. அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் மந்திரிச்சு விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் மந்திரிச்சு விட்டதுக்கப்புறம் தான் அவங்க அக்காவுக்கு சரியாச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ஸ்டோரி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் குழந்தைங்க இந்த மாதிரி போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, குழந்தைங்க மட்டும் கிடையாதுங்க, பெரியவங்க கூட இந்த மாதிரி போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நான் அகெயின்ஸ்ட் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ஏன்னா அந்தந்த இடத்துல ஒரு ஒரு என்டிட்டி இருக்கும், அதோடைய ஏரியா இது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்கள் வீடு தான் உங்களுடைய ஏரியா அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வேறு யாராவது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? கண்டிப்பாக அவங்கள விரட்டி அடிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுவீங்களே. அதே மாதிரி தான் இந்த அமானுஷங்களும் அந்த மாதிரி விரட்டி அடிக்கிறதுக்கான வேலைகளை வந்து பண்ணியிருக்கு. தெரியாமல் நிறைய பேர் அந்த இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு பல பிரச்சனைகளுக்கும் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட் நடந்து பல வருடங்கள் ஆகிட்டுது. ஆனால் பல வருடங்கள் ஆகியும் இந்த ஒரு இன்சிடெண்ட் அவங்களுடைய மனசில் ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவின் மூலியமாக அந்த 5 நபர்கள் வந்தாங்க இல்லையா, யார் என்ன அப்படின்றதெல்லாம் தெரியல. அந்த 5 நபர்கள் வந்து இவங்க 7 பசங்களுக்கும் ஹெல்ப் பண்ணவங்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லி அராஃபத் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்றத நினைக்கிறேன். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை எங்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் லைக் பண்ணிவிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைனா என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மறக்காமல் அந்த 3000 லைக்ஸ் அண்ட் 300 கமெண்ட்ஸை போட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்டும் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் பூஸ்டராகவே இருக்குது. மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's me Varadharaja signing off. Thank you and bye.